சிறுவர்களின் ஆபாச வீடியோக்களை வெளியிட்ட நபர் ஒருவர் கைது. தனக்கும் வெளியிலிருந்து உணவு வேண்டும், சாமர சம்பத் எம்பி கோரிக்கை. அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க முடியாது, வவுனியாவில் அமைச்சர் பிமல் திட்டமிட்டார். கொலை மிரட்டல் விடுத்த ஸ்ரீ ராயபக்ச கைது. சிறுவர்கள் தொடர்பான ஆபாச காட்சிகளை சமூக ஊடக வலைத்தளங்களில் பகிர்ந்த நபர் ஒருவர் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக விசாரணை பிரிவினால் ராகம ஹெந்தலியத்த பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ராகம பிரதேசத்தை சேர்ந்த 20 வயது இளைஞர் என தெரிய வந்துள்ளது. அமெரிக்க அரசாங்கத்தால் நிறுவப்பட்ட காணாமல் போன மற்றும் சுரண்டப்பட்ட குழந்தைகளுக்கான தேசிய மையம் வழங்கிய அறிக்கையில் உள்ள தகவலின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதில் முகநூல் மூலம் வெளிநாட்டு பிரஜைகளுக்கு சிறுவர்கள் தொடர்பான பாலியல் காட்சிகள் அடங்கிய வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை வழங்கிய நபர் ஒருவர் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த முகநூல் கணக்கு தொடர்பாக போலீசார் விசாரணையை முன்னெடுத்த நிலையில் இது தொடர்பாக புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்துள்ளனர். இதன்போது போலீசார் சந்தேக நபருக்கு சொந்தமான தொலைபேசியை பெற்று அதனை பகுப்பாய்வு செய்த போது சந்தேக நபர் ராகம பிரதேசத்தில் வசிப்பவர் என்பது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதுடன் அவரிடமிருந்து ஆபாச காட்சிகள் அடங்கிய கைபேசி மற்றும் கணனி ஒன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் கொழும்பு சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வெளியிலிருந்து உணவு கொண்டு வர அனுமதிக்குமாறு எழுத்துப்பூர்வ கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு வழக்கமாக வழங்கப்படும் வசதியே நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவுக்கும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கண்டி தும்பர சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு வீட்டிலிருந்து உணவு கொண்டு வர சிறைச்சாலை அதிகாரிகள் சமீபத்தில் அனுமதி வழங்கியிருந்த நிலையில் சாமர சம்பத் எம்பி தனக்கும் வெளியிலிருந்து உணவு கொண்டு வர அனுமதிக்குமாறு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பட்டலந்த வதை முகாம் மட்டுமல்ல மற்றும் பல வதை முகாம்கள் தொடர்பில் விசாரணைகள் நடாத்தப்படும் என போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரும் மற்றும் சபை முதல்வருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று வவுனியா குடியிருப்பு பகுதியில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர்களுக்கு இடையிலான கலந்துரையாடலின் பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியும், ஆனால் அதனை உடனடியாக செய்ய முடியாது. நாம் ஆட்சிக்கு வந்து 4 மாதங்கள் தான் ஆகியுள்ளது. ஜனாதிபதிக்கு அதிகாரங்கள் இருந்தாலும் அதனை படிப்படியாக அதற்கான செயல்முறைகள் ஊடாகத்தான் செய்ய முடியும். காணிகள் உடனடியாக விடுவிக்கப்பட்டுள்ளது. வடக்கின் கைத்தொழிற்சாலைகளை மீள இயங்கு நிலைக்கு கொண்டு வந்துள்ளோம். வரவு செலவு திட்டத்தில் கூட முன்னைய அரசாங்கங்கள் ஒதுக்காத அளவு நிதியை நாம் வடக்குக்கு ஒதுக்கியுள்ளோம். 1980ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பட்டலந்த வதை முகாம் போன்று பல வதை முகாம்கள் இருந்தன. தெற்கில் JVP, UNP பிரிந்து இருந்தது போன்று வடக்கில் LTTE, EPDP, EPRLF என பிரிந்து செயற்பட்டு இருந்தார்கள். வதை முகாம்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் என எல்லோருமே பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அனைத்து பிரச்சனைகளையும் உடனடியாக விசாரிக்க முடியாது. படிப்படியாக முன்னெடுக்கப்பட்டு இந்த நாட்டில் ஒரு நல்லிணக்கத்தை மீள காட்டியெழுப்ப வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். கொழும்பு மாநகர சபையின் முன்னாள் உறுப்பினர் கித்சிறி ராயபக்ச நேற்று இரவு போலீசாரால் கைது செய்யப்பட்டார். தெமட்டகொட கென்ட் வீதியில் அமைந்துள்ள காணி ஒன்று தொடர்பான தகராறில் அதன் உரிமையாளர் மற்றும் அவரது மகளை திட்டி கொலை மிரட்டல் விடுத்த காரணத்துக்காக குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் அரசு அதிகாரிகள் குழுவுடன் குறித்த காணிக்கு சென்றபோது வீட்டு உரிமையாளரையும் அவரது மகளையும் இவ்வாறு மிரட்டியுள்ளார். கைது செய்யப்பட்ட கித்சிறி ராயபக்ச இன்று புதுக்கடை நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் காந்தரோடை பகுதியில் 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதி ஏற்பட்ட விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஒருவர் காயமடைந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் ஏழாலை தெற்கு மயிலங்காட்டை சேர்ந்த 19 வயதான சிவராசா பிரவீன் என்பவர் ஆவார். விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.